எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு நேற்று வந்துட்டு திருமழிசை கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. ஒத்தாண்டேஸ்வரருக்கு தரிசனம் பண்ணலான்னு கிளம்பிட்டோம். நேற்று பிரதோஷம், அதோடு ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமைங்க. நம்ம பக்கத்தில் இருக்கோம் திருமழிசையில், அதனால் வந்துட்டு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நேற்று பிள்ளைங்களோட குடும்பமாக கிளம்பிட்டோங்க. 2 டூ வீலர் எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. போயிட்டு நாங்கள் சுவாமி தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. அங்கே கோயில்கிட்ட போனோடனே நேற்று நல்ல கூட்டங்க, பிரதோஷம் வேறு. நாங்கள் ஒரு 6:30 மாதிரி போயிருந்தோம். நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் போயிட்டு சாமி தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வெளியே வந்துட்டு நம்ம பிரசன்ன விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போனால், நேற்று ஆடி முதல் வெள்ளிங்கிறதுனால பிரதோஷமும் முடிச்சுட்டு, பிரதோஷ வழிபாடுகளையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம குளிர்ந்த நாயகி அம்மனை வந்துட்டு அவங்க திருவீதி உலா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கங்க. 4 மாட வீதியிலையும் அம்மனை வந்துட்டு வீதி உலா எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே எடுத்து வச்சுருந்தாங்க பாருங்கள். இதோட சிறப்புகள்லாம் எனக்கு பெரிய அளவில் தெரியாதுங்க. ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம் பாருங்கள். இங்கே வந்துட்டு 3 நந்திகள் இருக்குங்க. அதிகார நந்தி, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரதோஷ நந்தி, அதுக்கப்புறம் தர்ம நந்தின்னு சொல்லிட்டு 3 நந்தி. இது இந்த கோயிலில் பெரிய சிறப்புங்க. இது இங்கே வந்துட்டு நடராஜரும் அம்மனும் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி இருப்பாங்க பாருங்கள். நம்ம குறைகளை அவங்கக்கிட்ட சொல்லும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துருங்கிறது நம்பிக்கை. எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ வந்துட்டு இந்து அறநிலையத்துறை வந்து கையகப்படுத்தியிருக்கு. அதனால் ரொம்ப தூய்மையாக இருக்குது கோயில். வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பின்னாடி வந்துட்டு சுப்பிரமணியர் இருக்கார். சுப்பிரமணியர் வில்வ மரம் வந்துட்டு தலை விருட்சங்க. நிறைய சிறப்புகளை கொண்ட கோயில். அதனால் நீங்கள் கண்டிப்பாக திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து திருமழிசையில் ஒத்தாண்டேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நேற்று இந்த சிறப்பு வழிபாடுகள்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. எங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எல்லோரும் இருந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டத்தட்ட இருந்துட்டு வந்தோம் நாங்கள் கோயிலில். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் போயிட்டு சுற்றி சாமியை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே ஸ்பெஷல் என்னென்னா தெப்பக்குளங்க. அந்த தெப்ப குளத்துக்காகவே எங்கள் பிள்ளைங்க இந்த கோயில் கிளம்பிட்டோம்னா வந்துடுவோன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மீன் இருக்குங்க. குளத்து நிறைய மீன். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த குளத்துக்கிட்ட போயிட்டாங்கன்னா கிளம்பவே மாட்டாங்க பாருங்கள். அந்த அளவு உட்காந்துருவாங்க. அந்த மாதிரியான சிறப்புகள் இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துருந்தோங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிள்ளைங்களுக்காக ஒரே ஒரே மகிழ்ச்சியான இடம். அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணுங்கிறதுனால தெப்ப குளத்துக்கிட்ட போட்டாங்க பாருங்கள். ஒரு நாளும் இது யாரும் எந்திரிக்கவே கிடையாது. அப்படியே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் போட்டு மீனுக்கு பொரிய வாங்கி போட்டுட்டு அவ்வளோ மீன்களையும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்கங்க. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்துட்டு நம்ம நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போகணுங்க. அதுவும் நம்ம பெரிய அளவில் செலவு பண்ணலனாலும் நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு வந்து குடும்பத்தோடு போயிட்டு வந்துடணுங்க. இதை வந்துட்டு நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்டு போயிட்டு ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு. அதனால் நேற்று வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்புனோடனே அவங்களுக்கும் ஒரே மகிழ்ச்சி. அதுவும் இந்த கோயில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில், ஒத்தாண்டேஸ்வரர் கோயில். நேற்று பல சிறப்புகள் வேறு இருந்ததுனால இன்னும் நல்லா இருந்ததுங்க. நாங்கள் ஒரு வழியாக எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு சிறப்பாக வந்திருந்தோங்க.
உங்களோட பிள்ளைங்களோடு நீங்கள் இந்த மாதிரி போயிட்டு வாங்க, நல்லா இருக்குங்க. இங்கே வந்துட்டு இந்த மீனுக்கு வந்துட்டு பொரியை வாங்கி வச்சுட்டு இவங்க நகரவே இல்லைங்க. அந்த மீனோடு அழகாக உட்காந்துட்டாங்க எல்லாருமே. அவ்வளோ மீனுங்க. இந்த மீனை வந்து பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பெரிய பெரிய மீனாக இருக்குங்க. பொரியெல்லாம் போட போட வந்து வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அங்கே நாங்கள் மட்டும் இல்லை, பல குழந்தைகளோட பல குடும்பங்கள் வந்து தெப்பக்குளத்தை சுற்றி உட்காந்துருந்தாங்க பாருங்கள். யாருமே எந்திரிக்கவே இல்லை. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு இந்த மீனை பார்க்குறதுக்கு. இது என்ன மீனுலாம் வேறு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. கலர் கலராக இருந்தது. ஆரஞ்சு கலர், வெள்ளை கலர், கருப்பு கலர்னு சொல்லிட்டு கலர் கலராக இருந்ததுங்க இந்த மீன். இதோடு இந்த பிள்ளைங்களுக்கு ஒரே சந்தோஷம். எல்லாம் பாக்கெட் பாக்கெட்டாக பொரிய வாங்கி போடுறாங்க. போட்டுட்டு திரும்ப திரும்ப ஓடி போய் பொரி வாங்கிட்டு வந்து போடுறாங்கங்க. இது பரவாயில்ல. இதனால் இந்த மீன்களுக்கு பொறி போடுறதுனால பொறி வியாபாரிகளுக்கும் பெரிய லாபம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் வாங்கி போட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம் பாருங்கள்.